குடி தந்த தமிழ் மறவன், தமிழ் உலக மக்கள் அனைவருக்கும் உறவன் தீரன் பற்றி வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் தொடர்ந்து.
வீரப்பெரும்பாட்டன் வீரப்பனாருக்கு வீரத்தமிழர் முன்னணி சார்பாக என்னுடைய புகழ் வணக்கத்தை உறுதியாக்கிக் கொள்கிறேன். குறிப்பாக காலையில் வீரப்பனார் அவர்களினுடைய சமாதி இருக்கின்ற மூலக்காட்டிற்கு சென்றிருந்தோம். உண்மையிலேயே உலக புரட்சியாளர்கள் எல்லாம் தன்னுடைய புரட்சிகளை தொடங்குவதற்கு முன்னதாக காடுகளில் தஞ்சமடைகிறார்கள். நீங்கள் விடுதலை இயக்கத்தினுடைய மிகப்பெரிய புரட்சியாளனாக அறியப்படுகின்ற அர்ஜென்டினாவினுடைய சேகுவேரா கியூபாவினுடைய காடுகளிலும் பொலிவியாவினுடைய காடுகளிலும் பல காலம் தங்கி பயிற்சி அடைந்து அதன் பிறகுதான் போராட்டத்துக்கு போறாங்க. அதே போல எமது உயிர் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட தன்னுடைய தலைமறைவு வாழ்க்கையை விடுதலை புலிகளினுடைய மூலமாக இருக்கின்ற கொரில்லா யுத்தத்தை வன்னிக்காட்டிலேதான் தொடங்கினார்கள். அதே போலதான் எங்கள் ஐயா வீரப்பனார் வாழ்கின்ற இந்த காடு அவர் வாழ்ந்த பொழுதும் புரட்சிக்கான இடமாக இருந்தது. அவர் இறந்த போதும் அந்த புரட்சிக்கான இடமாக இருப்பது மூலக்காடு. காடுகளின் மூலமாக, புரட்சியினுடைய மூலமாக, மூலத்தின் வடிவமாக நாங்கள் எங்கள் புரட்சியாளராக ஐயாவை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த கூட்டம் இது போன்ற ஒரு நிகழ்வில் நடைபெற வேண்டும் என்று சொன்ன உடனேயே மிக குறுகிய காலகட்டத்திற்குள் ஒருங்கிணைத்து உழைத்த சேலம் மாவட்டத்தினுடைய அனைத்து சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற சகோதரன் மணிவண்ணன் அவர்கள் மற்றும் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் போன்ற அவர்களினுடைய கிளையில வேலை செய்கிற அனைவருக்கும் எமது புரட்சி வாழ்த்துக்கள். ஏனென்றால் இந்த கூட்டம் திட்டமிடும் பொழுது அவர்கள் காட்டிய ஆர்வம், இன்று நாம தொடங்குற இடத்துல வரலையும் மூலக்காடு வரலையும் அவர்கள் கொடி நட்டிருக்கின்ற நேர்த்தி எல்லா இடத்திலையும் எங்கள் பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களையும் எங்கள் வீரப்பனாரையும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு மிகப்பெரிய புரட்சி வாழ்த்துக்கள். இந்த மேடையில் Naam Tamilar கட்சியின் சார்பாக ஒரே ஒரு உறுதிமொழியை உங்களுக்கு தருகிறேன். அங்கெல்லாம் சிலை வைக்கிறாங்க, இங்கெல்லாம் சிலை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எங்கள் ஆட்சி இந்த மண்ணில் வளரும் பொழுது மேட்டூர் அணையினுடைய தெற்கு புறத்தில் எங்களுடைய வீரப்பனாரினுடைய முழுவுர சிலையும், வடக்கு புறத்தில் எங்களினுடைய புரட்சியின் அடையாளமாக இருக்கின்ற தேசிய தலைவரினுடைய சிலையும் நிறுவப்படும். இதை வென்று முடிப்பதற்காகவாது நாம ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டிய அவசியம் இருக்கு. அதை நோக்கி உழைப்போம், கட்டாயம் வெல்வோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.